கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனை பாடி நாம் ஆராதிப்போம். ஆத்துமாவே கர்த்தரையே நோக்கி அமர்ந்திடு, ஆத்துமாவே கர்த்தரையே நோக்கி அமர்ந்திடு. நான் நம்புவது அவராலே வறுமை வந்திடுமே, நான் நம்புவது கர்த்தராலே வறுமை வந்திடுமே. ஆத்துமாவே கர்த்தரையே நோக்கி அமர்ந்திடு, ஆத்துமாவே கர்த்தரையே நோக்கி அமர்ந்திடு. நான் நம்புவது கர்த்தராலே வறுமை வந்திடுமே, நம்புவது கர்த்தராலே வறுமை வந்திடுமே. விட்டுவிடாதே நம்பிக்கையை வெகுமதி உண்டு, விசுவாசத்தால் உலகத்தையே வெல்வது நீதானே. விட்டுவிடாதே நம்பிக்கையை விடுதலை உண்டு, விசுவாசத்தால் உலகத்தையே வெல்வது நீதானே. உனக்குள் வாழ்பவர் உலகை ஆள்பவர் இயேசு, உனக்குள் வாழ்பவர் உலகை ஆள்பவர். ஆத்துமாவே கர்த்தரையே நோக்கி அமர்ந்திடு, ஆத்துமாவே கர்த்தரையே நோக்கி அமர்ந்திடு. நான் நம்புவது கர்த்தராலே வறுமை வந்திடுமே, நான் நம்புவது கர்த்தராலே வறுமை வந்திடுமே. ஆத்துமாவே கர்த்தரையே நோக்கி அமர்ந்திடு, ஆத்துமாவே கர்த்தரையே நோக்கி அமர்ந்திடு. இந்த நாளிலேயும் கூட ஆண்டவரை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். அப்பா, எங்களுடைய ஆத்துமா உண்மையிலே தாகமாக இருக்கிறது. நாங்கள் உண்மையிலே தாகமாக இருக்க ஏசப்பா இன்னும் அதிகமான கிருபையை தாரும். ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவனாகிய கர்த்தர் இந்த நாளிலே ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் விருப்பங்களை நிறைவேற்றி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம தியானிக்கும்படியாக சங்கீதம் நூற்றி ஏழு இருபத்தி எட்டை வாசிக்கிறேன். அப்பொழுது தங்கள் ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு கூப்பிடுகிறார்கள், அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி விடுவிக்கிறார்.
தேவனுடைய பிள்ளைகளே, சமீபமாக இதே வசனத்தை இந்த அதிகாரத்திலிருந்து தொடர்ச்சியாக நான் கூறி வருகிறேன். இந்த சங்கீதம் நூற்றி ஏழிலே நான்கு முறை இதே வசனம் திரும்ப திரும்ப சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். ஆனால் ஒவ்வொரு முறை சொல்லப்படும் பொழுதும் அந்த வசனத்துக்கு ஒரு பின்னணியத்தில் வித்தியாச வித்தியாசமான நிலையில் நாம் சந்திக்கிற சில ஆபத்துக்களை குறித்து சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். இங்கே எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவர்களுக்கு ஆபத்து ஏற்படுகிறது என்றால், இருபத்தி ஒன்பதாம் வசனம் சொல்வது, கொந்தளிப்பை அமர்த்துகிறார், அதன் அலைகள் அடங்குகின்றன, அமைதல் உண்டானது நிமித்தம் அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள், தாங்கள் நாடின துறைமுகத்தில் அவர்களை கொண்டு வந்து சேர்க்கிறார். வாசித்த இந்த வசனத்தில் கவனியுங்கள். ஒரு சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையிலே எதிர்பாராத சில கொந்தளிப்புகள் உண்டாகிறது நிமித்தம் நாம் சில ஆபத்தில் சிக்கிக் கொள்ளுகிறோம். மார்க்கு சுவிசேஷத்திலே நம்ம படித்தா, சீசர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட படகிலே பயணிக்கிறார்கள். பயணிக்கும்போது அவர் சொல்லுகிறார், அவர்களை பயணிக்கிறதுக்கு முன்பதாகவே சொன்னார், அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று அழைத்தார். சீசர்களும் ஆண்டவருடைய அழைப்புக்கு இடம் கொடுத்து அவர்கள் இப்படியாக பயணிக்கிறார்கள். அவர்கள் பயணித்து போகும்போது திடீரென்று அவருடைய படகிலே பயங்கரமான கொந்தளிப்பு உண்டாகிறது. அலைகள் வந்து படகை மோதுகிறது. இயேசு கிறிஸ்து அந்த படகிலே பின்னணியத்தில் அவர் அழகாக தலையணை வைத்து அவர் தூங்கி கொண்டிருப்பதாக நம்ம அந்த வேத பகுதியில் பார்க்க முடிகிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அங்கே நித்திரையாக இருக்கும்போது சீசர்கள் ஆண்டவரை எழுப்புகிறார்கள். ஆண்டவரே, பயங்கரமான இந்த புயலின் நடுவில் நாங்கள் எப்படி தப்பிக்க முடியும் என்று அவர்கள் தேவனை எழுப்பி அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். நாலாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது, அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து இரையாதே அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போனது, மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இவர்களுடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு தவறும் செய்யலை, ஆனால் சில கொந்தளிப்பு உண்டாகிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நீங்கள் கடவுளுக்கு உண்மையாக வாழணும்னு நினச்சி அவரோடு கூட சஞ்சரித்து பயணித்து கொண்டிருக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஆபத்துக்கள் வரலாம்.
இந்த ஆபத்து எது நிமித்தம் வருகிறது என்கிறது சில நேரம் உங்களுக்கு புரியாது. ஆனால் வேதத்தில் படித்து பார்த்தா இந்த ஆபத்து எப்படி வருகிறது என்றால் பிசாசினாலே வருகிறதான ஒரு ஆபத்து. அதுக்கு நீங்கள் எந்த தவறு செஞ்சதுனால வருதுன்னு சொல்ல முடியாது, நம்முடைய பாவத்தினாலே வருகிறதுன்னு சொல்ல முடியாது. சமாதானமாய் போய்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கை பயணத்தில் திடீரென்று ஒரு புயல் வருகிறது என்றால் அது பிசாசினாலே உண்டாகிறது என்பதை மறந்து போக வேண்டாம். அந்த நேரத்தில் நமக்கு இருக்க வேண்டியது என்னென்னா விசுவாசம்தான். அடுத்த வசனம் சொல்லுகிறது, அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள், ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று? அப்போ இந்த மாதிரி கொந்தளிப்பின் சூழ்நிலைகளில் ஒன்று, நாம் அந்த ஆபத்தில் தேவனை நோக்கி கூப்பிட வேண்டும். சீசர்கள் அப்படி தான் செஞ்சாங்க. நாங்கள் மடிந்து போகிறோம் ஆண்டவரே என்று தேவனை நோக்கி கூப்பிட்டார்கள். இயேசு உடனே வந்து உதவி செஞ்சார். ஆனால் அதே நேரத்தில் தேவனை நோக்கி நாம் எவ்வளவாய் கூப்பிடுகிறோமோ அதுபோலவே நமக்குள்ளே விசுவாசமும் இருக்க வேண்டும். விசுவாசம்தான் இந்த மாதிரி போராட்டங்களை மேற்கொள்வதற்கு உதவி செய்யும். எப்படி விசுவாசம்? என்ன விசுவாசம்? என் வாழ்க்கையில் ஆண்டவர் எதையுமே தீமைக்கு அனுமதிக்க மாட்டார். என்ன புயல் வந்தாலும் தேவன் என்னை கைவிட மாட்டார், என்னை மறுகரையில் கொண்டு போய் சேர்ப்பார் என்கிற ஒரு நம்பிக்கை, விசுவாசம் நமக்குள்ளே இருந்தால் இந்த மாதிரி போராட்டங்களை நம்ம ஜெயிக்க முடியும். தேவனுடைய பிள்ளைகளே, அன்பு சகோதர சகோதரிகளே, புயலினாலே இன்றைக்கி உங்கள் வாழ்க்கை சின்ன பின்னமாக இருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அவர் உங்களுடைய புயலான அந்த வாழ்க்கையிலே உங்களுடைய காற்றை அவர் அடக்கி அதட்டி கடலை பார்த்து அமைதலாயிரு என்று சொல்லி, இறையாதே என்று சொல்லி அவர் இன்றைக்கு உங்கள் புயலை மாற்றி உங்களுக்கு மிகுந்த அமைதல் உண்டாகும்படிக்கு அவர் கட்டளையிடுவார். அப்படி செய்யும் பொழுது உங்களுக்குள்ளே தேவன் மேலே இன்னும் விசுவாசம் பெருகும். நீங்கள் தேவனை இன்னும் அதிகமாய் நேசிப்பீர்கள். ஜெபிக்கலாமா? தகப்பனே, புயலின் மத்தியில் சோர்ந்து போய் இருக்கிற அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை இந்த புயலின் நடுவிலிருந்து விடுதலையாக்கி ரட்சிப்பீராக என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.